Hi friends, welcome back to our channel Shades of Sujee. இன்றைக்கி நம்மள நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனையை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு முடி வந்து கொட்டுது, இல்லைன்னா முடி வந்து உடையுது, முடி சுத்தமாக வேரோட வந்து வருது, முடியே எனக்கு வளர மாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள்.
Shades of Sujee.
இப்போ நான் காட்டுற கிளாத் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கிளாத் தான். அதில் வந்து முயல் வந்து கட் பண்ணி அதில் வர ரத்தத்தை வந்து இந்த கிளாத்தில் வந்து ஊற வச்சு வந்து கொடுத்துருக்காங்கங்க. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேளை முயல் கறி கிடைக்கிற இடத்துல கேட்டிங்கன்னா, அவங்கக்கிட்ட முன்னாடியே துணி கொடுத்து வச்சிங்கன்னா, அவங்க கட் பண்ணி அந்த ரத்தத்தை வந்து நம்மளுக்கு இந்த துணியில் வந்து ஊற வச்சு வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நரிக்குறவர்கள் யாருன்னா தெரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொன்னாலும் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பண்ணி வந்து தருவாங்கங்க. அவங்க வந்து ரத்தத்தை இந்த கிளாத்தில் வந்து உறிஞ்ச வச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நிழலில் வந்து காய வச்சு வந்து எடுத்துக்கணுங்க. காய வச்சதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் உடனே நீங்கள் வந்து காய்ச்சி வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த காட்டன் துணியை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்க போகிறோங்க. இந்த முயல் ரத்தம் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வந்து இருக்குங்க. ரொம்ப கோல்டாக இருக்கிறவங்க வந்து அதிக அளவில் யூஸ் பண்ண தேவையில்லை. இதை வந்து வச்சு ஒரு அரை மணி நேரத்தில் வந்து வாஷ் பண்ணி வந்து நீங்கள் குளிச்சிடுங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து நல்லா ஹீட் பாடி தான், எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்றவங்க நீங்கள் டெய்லி ஆயிலாக கூட வந்து யூஸ் பண்ணலாம். டெய்லி நம்ம தலைக்கு கோகோனட் ஆயில் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட இந்த எண்ணெயை வந்து டெய்லி வந்து யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் பிளெயினாக வந்து முயல் ரத்தத்தை காய்ச்சினா எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். ரெகுலராக இந்த ஆயிலை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம முடியோட ரூட்ஸ்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. நம்ம முடி வந்து பிரேக்கே ஆகாது, ஸ்ப்ளிட்டன்ஸ்லாம் வராமல் நல்லாவே வந்து தடுக்குங்க. நிறைய பேருக்கு ஃபேஸில் பாடியிலலாம் வந்து பிம்பிள்ஸ் வந்து வரும். அதுக்கு காரணமே வந்து நம்ம பாடி ஹீட்டாக இருக்கிறதுனால தான். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கூலாகும் பாடி. அப்போ அந்த பிம்பிள்ஸ்லாம் கூட நல்லாவே வந்து நம்மளுக்கு கம்மியாகுங்க. லேப்டாப்பை பார்த்து பார்த்து நல்லா கண் எரிச்சலாக இருக்கிறவங்களுக்கு கூட வந்து இந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது அந்த கண் எரிச்சல்லாம் வந்து கம்மியாகி ஒரு நல்ல ரிசல்ட்டே வந்து கொடுக்குங்க. இதெல்லாம் தான் இந்த ஆயிலோட பெனிஃபிட்ஸ். இப்போ நம்ம சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வந்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 1/2 லிட்டர் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக வந்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி ஹேர் ஆயில் நீங்கள் வீட்டிலேயே செய்கிறீங்கன்னா அதுக்கு நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் இன்னும் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு எஃபெக்டிவாக வந்து இருக்குங்க. எண்ணெய் வந்து எப்போவுமே அதிகமாக சூடாகக்கூடாது. மைல்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிளாத்தை இதில் போட்டு நம்ம நல்லா வந்து காய்ச்சணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து விடலாங்க. எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சு காசக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே தான் வந்து இருக்கணும். இந்த எண்ணெயை மட்டும் தடவுனா எனக்கு நல்லா முடி வளர்ந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெயை தடவுறது இல்லாமல் நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக வந்து சாப்பிடணும். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு முடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்துருக்கும். இது வந்து ஒரு 40% வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீதி 60% வந்து நீங்கள் இன்டேக் என்ன எடுக்கிறீங்க அதை பொறுத்து தான் வந்து இருக்குது.
அதே மாதிரி நான் 1 மாதம் யூஸ் பண்ணேன், 10 நாள் யூஸ் பண்ணேன், எனக்கு எந்த ரிசல்ட்டுமே வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து வராதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு 3 மந்த்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து கிடைக்கும். இப்போ இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெகுலராக ஒரு 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து கிடைக்கும். அது கூடவே நல்லா ஹெல்த்தியாக நிறைய பழங்கள், கீரைகள், காய்கள் எல்லாமே வந்து நிறைய வந்து சாப்பிடுங்க. முளை கட்டின பயிர்கள் வந்து சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டாலே முடி பிரச்சனை நம்மளுக்கு வராது. இருந்தாலும் எனக்கு வருது அப்படின்னும் போது இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு ஒரு 50 to 40% வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், நம்மள முடியை நல்லா பார்த்துக்கிறதுக்கு. அதுக்காக தான் இந்த எண்ணெயை வந்து நம்ம காய்ச்சி வந்து தடவ போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த மாதிரி பிளெயினாக வந்து எண்ணெயை வந்து காய்ச்சிருக்கோம். ஒரு 30 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா காய்ச்சி வந்து எடுக்கணுங்க. இந்த எண்ணெயில் எந்த ஒரு ஸ்மெல்லுமே வராது. ரத்தமாக இருக்கே, ஒரு மாதிரி வாசம் அடிக்குமா நாற்று அடிக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஸ்மெல்லுமே வராது. நம்ம காய்ச்சும் போதும் ஸ்மெல் வராது, நம்ம தலையில் தடவும் போதுமே ஸ்மெல் வராது. அதால் யார் வேணால் தாராளமாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இந்த முயல் ரத்தத்துக்கு கூட மற்ற நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டு அந்த எண்ணெய் எப்படி காய்ச்சறது அப்படின்ற வீடியோவும் நான் வந்து போடுறேன். இன்றைக்கி பிளெயினாக தான் வந்து காய்ச்சிருக்கேன். இதில் வந்து எந்த ஒரு கலருமே வராது. கடையில் விற்கிறது எப்படி கலர் வருதுன்னா அது நாட்டு மருந்து கடையில் ஒரு பட்டை விற்குங்க. அந்த பட்டை போட்டால் நம்மளுக்கு வந்து பிளட் கலரில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் வீட்டில் காய்ச்சினா இந்த மாதிரி கலர்லெஸ்ஸாக தான் வந்து இருக்கும். நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. இதை ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க ஹேர் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து கம்மியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Shades Of Sujee சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.